ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டக்குன்னு ஒரு சிக்கன் குழம்பு வச்சிடலாமா? கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி இதெல்லாம் நறுக்கி நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அப்படியே மூடி வச்சுட்டா நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சு இஞ்சி பூண்டு சேர்க்குறத விட இந்த மாதிரி அப்பப்போ இடித்து சேர்க்கும்போது நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். 1 கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்து அப்படியே பெரட்டி மூடி வச்சிட்டோன்னா சிக்கன்லேயே நமக்கு நிறைய தண்ணி விட்டு வரும். அதிலே சிக்கன் பாதியளவு வெந்து வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. கரம் மசாலா, சிக்கன் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெப்பர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா தண்ணி தாராளமாக ஊற்றி நல்லா ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா நம்மளோட சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இறக்கும்போது நல்லா கொத்தமல்லி நிறைய போட்டு இறக்கிக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணியாக சிக்கன் குழம்பு வச்சு அப்படியே ஊற்றி பசைஞ்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு ஆசை வரும்ல, சிக்கன் சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணுன்ட்டு. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நிறைய இந்த தேங்காயெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது திகட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி குழம்பு ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா மேட்சிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye friends.